இன்றைக்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ வந்து சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குன்னு சொல்கிறத விட ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம மாயா இருக்காங்கல்ல, அவங்க வந்து தனத்துக்கிட்ட வந்து சொல்லிட்டு போகிறாங்க, நீ நாளைக்கு காலையில் கிளம்பி ரெடியாக இரு, கண்டிப்பாக வந்து பெரியப்பா உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. என்ன பண்ண போகிறா ஏது பண்ண போகிறான்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியாமல் தனமும் கதிரும் முழிச்சிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. நேராக வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. நம்ம தனம் வந்து போயிட்டு அந்த இடத்துல வந்து எப்படி தான் நம்ம வந்து நாளைக்கு ஒத்துக்க வைக்கிறது, என்ன தான் பண்ணுறது, தனத்தோட ஆசையை நிறைவேற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த பக்கம் மணி வந்து போகிறாரு. பேசாம மாமா வச்சு ஏதாவது பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணியை கூப்பிடுறாங்க. மாமா இங்கே வாங்களேன், எனக்கு ஒரு சின்ன உதவி செய்யுங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மருமகளை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து கேட்டுக்கிட்டே வராங்க. இல்லை தனத்தை போய் பார்த்துட்டு வந்தேன், தனத்தோட பிறந்த நாளுக்கு அவள் வந்து பெரியப்பா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றா, அதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மருமகளே, நான் என்ன உதவி செய்கிறது, அவர் வந்து இங்கேருந்து யாருமே வந்து பிறந்தநாள் வந்து கொண்டாடக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து தனம் வெளியில் போனதுலேருந்து மனசே சரியில்லாமல் இருக்கார், நான் போய் எப்படி பேசுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க, நான் ஒரு பிளான் வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மருமகளே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நாளைக்கு வந்து கோயிலுக்கு எப்படியாவது பெரியப்பா கூட்டுவாங்க, அங்கே நிறைய பேர் வந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி வைப்போம், அவங்களுக்கு வந்து அப்படியே வந்து பெரியப்பா ட்ரெஸ் எடுத்து கொடுக்குற மாதிரி நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள், நான் ஒரு புடவை வந்து உங்களுக்கு தனியாக எடுத்தாரேன், அந்த கூட்டத்தோட கூட்டமாக வந்து தனத்தை வந்து நம்ம பெரியப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வச்சுருவோம், அவர் வந்து அந்த இடத்துல ஆசீர்வாதம் பண்ணிட்டு சேலையும் கொடுத்துருவாங்க, தனமும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிடுவா, அவளோட ஆசையை நிறைவேறும், பெரியப்பாவும் ஆசீர்வாதம் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்குமா என்னன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, நான் சொன்னதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மருமகளே, நான் சொல்லி ஏற்பாடு பண்ணி கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் ரகுராம் கிட்ட வந்து சொல்கிறாங்க, மச்சான் நம்ம வந்து ஆசிரமத்துக்கு தான் எதுவும் பண்ண முடியல, வாங்க கோயிலுக்காவது போய் சாமி கும்பிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரகுராம் வந்து மச்சான் நீங்கள் சும்மாவாவது வாங்கலேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து மனசை மாற்றி கோயிலுக்கு வந்து கூப்பிட்டு வந்துடுறாங்க. மாயா வந்து காலையிலே போய் தனத்தை வந்து கோயிலுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. நீ கோயிலுக்கு வா, கண்டிப்பாக வந்து பெரியப்பா வந்து உன்னை ஆசீர்வாதம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வந்துடுறாங்க. தனமும் வந்துடுறாங்க. வந்தவொடனே கூட்டம் வந்து லயனாக இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து அந்த இடத்துல வந்து மணி வந்து எல்லாத்துக்குமே ஆசீர்வாதம் பண்ணிட்டு ட்ரெஸ்ஸு கொடுக்குற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதை பார்த்தோன்னே ரகுராம் வந்து கேட்குறாங்க, என்ன மச்சான் இது திடீர்னு இந்த ஏற்பாடெலாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் மச்சான் நான் வந்து இந்த ஏற்பாடு பண்ணிட்டேன், எனக்காக வந்து இதை நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவரால் வந்து மறுக்க முடியல. சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சின்ன சின்ன பிள்ளைங்க வயசானவங்க எல்லாருமே வந்து ரகுராம் கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த சேலையை வந்து வாங்கிட்டு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தனம் வந்து முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி போய் நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறது, எல்லாமே வந்து அப்பாவுக்கு தெரிஞ்சு போயிடும், பார்த்தா திட்டுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பயப்படுறாங்க. ஏய் நீ முக்காடு போட்டுக்கோ, முக்காடு போட்டுட்டு போய் வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு சேலையை வாங்கிட்டு வந்துடு, லைனோ கூட்டத்தோட கூட்டமாக நின்றுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாயா வந்து ஐடியா கொடுக்காங்க. சரின்னு சொல்லிட்டு கூட்டத்தோட கூட்டமாக நின்றுக்கிறாங்க. நின்றுட்டு முக்காடு போட்டுக்கிறாங்க. முக்காடு போட்டுட்டு அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க, பயந்துக்கிட்டே போகிறாங்க. ரகுராமும் வழக்கம் போல் எல்லாத்துக்குமே ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா நம்ம தனம் வந்தோடனே அவங்க வந்து என்ன இந்த பொண்ணு முக்காடு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வந்துடுது. ஆனால் தனம் வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது அவங்களோட கண்ணீர் வந்து அந்த இடத்துல வந்து விழுந்துருது நம்ம ரகுராமோட காலில். ஆனால் ரகுராம் வந்து கண்டுபிடிச்சிடுறாரு, இது வந்து தனம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்பாவுக்கு தெரியாதா மகளை யார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. சிலையை வாங்கிட்டு போயிடுறாங்க. ரகுராம் அப்போ வந்து அமைதியாகவே இருக்காங்க யோசிச்சுக்கிட்டே. வீட்டுக்கு வந்தோடனே அவங்க ரூமில் வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே மணி வந்து கேட்குறாங்க, என்ன மச்சான் இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்க எதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இன்னைக்கு கவனிச்சிங்களா, இன்றைக்கி வந்து என் பொண்ணு வந்தா என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கினா அப்படின்னு சொன்னோடனே தூக்கி வாரி போட்டுது மணிக்கு. ஐயோ நம்ம பிளான் எல்லாம் தெரிஞ்சு போச்சோ அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி மச்சான் எப்போ மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத மாதிரி கேட்காங்க. இன்னைக்கு கூட்டத்தோட கூட்டமாக வந்து என்கிட்ட சேலை வாங்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறா, அவளை என்னை பார்க்கும்போது அந்த இடத்துல அவளை வந்து கட்டி பிடிக்கணும் போல் எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன மச்சான் உங்கள் பொண்ணு தானே, இப்போ என்ன வான்னு சொன்னால் வந்துட போகிறா, ஒரு ஃபோனை போட்டு வர சொல்லிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மணி வந்து சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரகுராம் வந்து சொல்கிறாங்க. எதுக்கு மச்சான் வேண்டான்னு சொல்கிறீங்க, நீங்கள் தான் அவளை நினச்சி இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே, ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும், பேசாமல் தனத்தையும் கதிரை இங்கே கூப்பிட்டுக்குருவோம், அவங்க நீங்கள் சொன்னால் உடனடியாக வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம், எனக்கு வந்து அவ மட்டும்தான் வேணும், அந்த கதிர் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மச்சான் அவள் தான் கதிர் தான் வேணும்னு சொல்லிட்டு போயிட்டாளே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதான் சொல்கிறேன், என்னைக்கு வந்து அந்த கதிர் வந்து நல்லவன் கிடையாது, கதிர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு மறுபடியும் இங்கே திரும்பி வராளோ அப்போ வரட்டும், அப்போ நான் அவளை ஏற்றுக்கிறேன், அது வரைக்கும் வந்து நான் அவளை வீட்டுக்கு கூப்பிட போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மச்சான் நீங்கள் அவளை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் அவளை நினச்சி கவலைப்படுறது என்னமோ உண்மைதான், ஆனால் அவளுக்கு என்னை பற்றி ஒரு அக்கறையுமே இல்லையே, என்னை பற்றி கவலைப்பட்டிருந்தானா அந்த கதிர் கூட சேர்ந்து போயிருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரகுராம் வந்து அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா தனம் வந்து பயங்கரமான சந்தோஷம். மாயாவுக்கு வந்து நன்றி சொல்கிறாங்க. ரொம்ப thanks மாயா, ஒரு வழியாக வந்து பிறந்த நாளுக்கு அப்பா கையால் சேலையும் வாங்கிட்டேன், அப்பா கால்லையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டேன், எல்லாம் ஒன்றால தான் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.